கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை சந்தித்து ஒவ்வொரு ஆண்டும் அவருக்கான பரிசு பொருட்களை கொடுப்பது நடிகர் விஜயுடைய வழக்கம். அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த ஆண்டு நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகளை சந்தித்து ஒரு பரிசு பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு உற்சாகம் ஊட்டும் மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருக்கார். அந்த பேச்சு தான் இப்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக மாறியிருக்கிறது. நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, அதை விட இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்ல, இது ஆதிக்கவாதியுடைய குரல், இது சங்கிகளுடைய குரல், இது பாஜகவுடைய குரல், நீட்டிலிருந்து மாணவிகளை மாணவர்களையும் அப்புறப்படுத்துகிற குரல், நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்பதன் மூலமாக நீட் தேர்வு மாணவ மாணவருடைய மருத்துவ கனவுல விஜய் மண்ணள்ளி போடுறாரு, மருத்துவர்களை யாரும் ஆகக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பல எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே விஜய் இந்த கூட்டத்தில் என்ன பேசினாரு, நீட்டு குறித்த விஜயுடைய புரிதல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் 3 இடங்களை பிடித்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு அவர் வந்து ஊக்கத்தொகை பரிசு பொருளை கொடுத்து வர்றாரு. 2023 அதை ஆரம்பிச்சார். 24 தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேனர்ல கொடுத்தாரு. இந்த ஆண்டும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேனரில் அவர் கொடுத்துருக்காரு. முதல் மதிப்பெண் மாணவிக்கு வந்து வைரத்தோடு வழங்கியிருக்காரு. அப்புறம் ஒரு போன முறை வந்து நெக்லஸ் வழங்கினார். இப்படி ஒவ்வொரு பரிசு பொருளை கொடுத்து அவர்களை உற்சாகம் ஆக்கிய பேசுவது அவருடைய வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் குறிப்பிட்ட மாணவிகளை அழைத்து அவருடைய பெற்றோர்களை பேச வைத்து ஒரு பெரிய நிகழ்வாக சென்னையில் முன்னெடுத்திருக்காங்க. அந்த நிகழ்வுல தான் விஜய் அவர்கள் பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, படிப்பு ரொம்ப முக்கியம்தான், ஆனால் படிப்பை சாதனை பண்ணுறது ரொம்ப முக்கியம்தான், ஆனால் ஒரு துறையில் மட்டுமே வெல்லணும், ஒரு சப்ஜெக்டை மட்டுமே நம்ம வெல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும். நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, இந்த உலகம் அதை விட ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னதுதான் இப்பொழுது பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அப்ப நீட்டு குறித்து விஜய்க்கு என்ன புரிதல் இருக்கு? இது முழுக்க முழுக்க நீட் தேர்வுக்கு எதிரானது என்பதை தாண்டி விஜய் யாரும் மருத்துவராக கூடாதுங்கிற பேசுறாரு. இதைத்தான் சங்கிகள் பேசுறாங்க, இதைத்தான் பாஜக பேசுது. இது ஆதிக்க சாதி, இது ஊக்கம் கொடுக்கிற பேச்சு இல்லை, ஆதிக்க சாதியுடைய தாக்கம் நிறைந்த பேச்சு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான திமுகவும் விஜய்க்கு எதிராக பொங்கி எழுந்துகிட்டு இருக்காங்க.
படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான், அதுதான் மறுக்கலை. பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க. அண்ட் my dear parents, உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். உங்கள் குழந்தைங்களோட விஷயத்தில் எதுலேயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் போடாதீங்க, எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க. நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச துறையில் அவங்க கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவாங்க. எதுக்கும் ரொம்ப எமோஷ்னலாக ஆகாதீங்க, அவ்வளோ வருத்தலாம் இல்லை. டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற இயர்ஸில், சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி.
விஜய் அவர்கள் பேச வந்த செய்தி என்ன அப்படின்னு நம்ம மூலம் பார்க்க வேண்டியிருக்கு. நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, உலகம் அதை விட ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது நிப்பாட்டலை. அதுக்கப்புறம் இன்னொரு சப்ஜெக்ட் பேசுறாரு. ஏஐ தொழில்நுட்பத்தோடு எப்படி நம்ம வாழ போறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய மிகப்பெரிய சவாலாக இருக்கும், அதை நீங்க பழகிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு எல்லாவற்றையும் தீர்மானிப்பது ஏஐ என்கிற ஒரு தொழில்நுட்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்தில் படித்தவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கிற இடத்துக்கு மாறி இருக்காங்க. ஏஐ தொழில்நுட்பத்தை அறிந்து கொண்டவர்கள். ஏன்னா ஏஐ இல்லாமல் எதுவுமே இல்லைங்கிற நிலைமை உருவாது. சொல்லப்போனா ஏஐ ஒட்டுமொத்தமான மருத்துவத்துறைக்கும் சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் மட்டும் சொல்லலை, உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் இருக்கக்கூடிய பில்கேட்ஸ் சொல்றாரு, AI will replace doctors and teachers in 2036 அப்படிங்கிறாரு. ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட் போனான்னா அவனுக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டோம்னா டயக்னோஸ் பண்ணி என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எந்த மாதிரியான மெடிசன் அவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஏஐ ஒரு ஒரு மிஷின் சொல்லிடுது. நீ 5 ஆண்டுகள் எம்பிபிஎஸ் படித்து, அதுக்கப்புறம் எம்டி படித்து, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரைனிங் எடுத்து எல்லாம் வந்து உட்காந்து ஒரு கிளினிக்கை போட்டு உட்காந்து ஒரு டாக்டர் வந்து ஃபீஸை வாங்கிட்டு சொல்கிற வேண்டியதை ஒரு ஏஐ சொல்லி முடித்துருது. அப்போ மருத்துவருக்கான தேவையே இல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒரு காலம் வரப்போகுது. அதைத்தான் அவர் சொல்றார் விஜய் அவர்கள் வந்து. இன்னொன்று, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த ஆண்டுகள் மட்டும் +2 தேர்வு எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? கிட்டத்தட்ட 7,90,000 பேர் எழுதியிருக்காங்க. எழுதியதில் கிட்டத்தட்ட 7,53,000 பேர் வந்து தேர்வாயிருக்காங்க. 90 விழுக்காடு கிட்ட தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. 7,53,000 மாணவர்கள் +2ல பாஸ் ஆகி வெளியே வந்திருக்காங்க.
இந்த 7,53,000 பேரும் டாக்டர் ஆக முடியுமா? வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மொத்தமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி, அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய மருத்துவ சீட்டுகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமில்ல? 12,050 பேர் தான். 77 மருத்துவக் கல்லூரிகளில், தனியார் மற்றும் அரசு கல்லூரிகளில் 12,000 பேர் வச்சுக்கோங்க. மொத்தமாக அந்த 7,50,000 பேர் பாஸ் ஆகி வெளியே வரான். மெடிக்கல் சீட் இருக்கிறது வந்து வெறும் 12,000 சீட்டு. இந்த 12,000 சீட்டு கணக்கு கிட்டத்தட்ட 2.5% தான் மொத்தமே. அப்போ மீதி இருக்கக்கூடிய 97.5 விழுக்காடு மாணவர்கள் எதை படிப்பது? ஒரு 3 லட்சம் சீட்டு மெடிக்கல் இன்ஜினியரிங் சீட் இருக்குது. அதில் வந்து 1.5 லட்சம் பேர் தான், 1.5 லட்சம் சீட்டு தான் ஃபுல்லாகுதுன்னு வச்சுக்கோங்க. மீதி 1.5 லட்சம் பேர் கழிச்சிருவோம். அப்படி கழிச்சா கூட கிட்டத்தட்ட 6 லட்சம் மாணவர்கள் இருக்காங்க. அவங்க என்னத்தை படிக்கிறது? அப்போ ஒவ்வொரு ஆண்டும் 7 லட்சத்திலிருந்து 8 லட்சம் மாணவர்கள் வெளியே வர்றான். ஆனால் மெடிக்கல் நீட் தேர்வு எழுத மாணவர்கள் 5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் எழுதுறான். 5 லட்சம் பேர் நீட் எழுதி கூட அதில் மொத்தமாக கிடைக்கிறது வெறும் 12,000 சீட்டு மட்டும் தான். அப்போ மீதி மாணவர்களுடைய வாழ்க்கை என்னவா மாறுது? அதை தான் அவர் சொல்றாரு, நீ மருத்துவராகணும், நீ மருத்துவராகணும், நீ மருத்துவராகணும் அப்படின்னு ஒரு பக்கம் பெற்றோர்கள் ப்ரெஷரை போடுறாங்க, ஒரு பக்கம் அக்கம் பக்கத்தில் வந்து உன்னை டாக்டராக பார்க்கணும், டாக்டராக பார்க்கணுங்கிற ப்ரெஷரை போடுறாங்க. இன்னொரு பக்கம் அரசு நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்கு, நீட்டை நீக்க வச்சிருவோம், அதனால எல்லாரும் டாக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி அரசும் ஒரு நம்பிக்கையை கொடுத்து போலியான வாக்குறுதி கொடுத்து நீட்டை நீக்கிற ரகசியம் எங்ககிட்ட இருக்கு, நீட்டை நீக்கிடுவோம் அப்படின்னு சொன்னதன் மூலமாக கிட்டத்தட்ட இந்த ஆட்சியில் மட்டும் 17 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. நீட் தேர்வில் தோல்வி அடைஞ்சிருவோம், தோல்வி அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற பயத்தில் மரணிச்சு போனவங்க. விஜய் அது மாதிரி நான் நீட் தேர்வை நீக்குவேன், நீட்டை நீக்கிற எங்க ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்லலை, அவர் பிராக்டிக்கலை பேசியிருக்காரு. நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு ஓடாதீங்க, மருத்துவர் மட்டுமே வாழ்க்கைன்னு ஓடாதீங்க, அதை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு, நிறைய படிங்க, எத்தனையோ துறைகள் இருக்கு, அதை தேர்ந்தெடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு உண்மையிலேயே உண்மையின் பக்கம் நின்று ஒரு அறிவுரையை வழங்கியிருக்காரு. விஜயருடைய அரசியலை மாற்று கருத்தை நம்ம வைக்கலாம், கொள்கைகள் கோட்பாட்டு விமர்சனங்கள் வைக்கலாம். ஆனால் இந்த பேச்சில் விஜய் அவர்கள் பேசியிருப்பது 100 விழுக்காடு சரி. ஒட்டுமொத்தமான திமுக கூட்டம் கதறதுக்கான காரணம் தெரியுமில்ல, விஜய் அவருடைய பேச்சு மட்டும் கிடையாது. இந்த விழாவில் விஜய் அவர்கள் இன்னொரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு. என்னன்னா, அவர் பேசியது ஒரு 5 நிமிஷம் நினைக்கிறேன், 5-6 நிமிஷம் பேசியிருக்காரு. பெற்றோர்களை பேச வச்சிருக்காங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல அணுகுமுறை. ஏன்னா ஒரு கட்சியுடைய தலைவர் இருக்க மேடையில் மற்றவங்களை பேச வைக்கிறது ஒரு நல்ல அணுகுமுறை. பொதுமக்களை, சாதாரண மனிதர்களை பேச வச்சிருக்காரு. பெற்றோர்கள் போகிற போக்கில் சுருக்கு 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 சுருக்குன்னு அரசுக்கு எதிரான குத்தி விட்டு போயிருக்காங்க. இதில் வாழைப்பழத்தில் ஊசியை குத்துற மாதிரி அவங்க கடப்பாறை எடுத்து குத்தி விட்டுருக்காங்க. நீட்டுக்கான ட்ரெஸ்ஸு கிடைக்குது, நீட் சுடிதார் இங்கே கிடைக்கும் அப்படின்னு கடைகளில் போடு போடுற அளவுக்கான நிலைமை உருவாயிருச்சு. அதனால் நீங்கள் வரணும். அது வந்து அவங்க அந்த மேடையில் அவங்க அப்படி தானே சொல்ல முடியும்.
நீங்கள் வந்து வரணும், உங்கள் ஆட்சி வரணும், உங்கள்கிட்ட அதிகாரம் வரணும் அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுத்துருக்கு. உடனே டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, எப்போதும் போல வழக்கம் போல யார் உண்மையை பேசினாலும், யார் வந்து இந்த அதிகார வர்க்கத்தை ஏற்று கேள்வி கேட்டாலும், யார் திமுக ஏற்று திமுக ஊழல் கட்சி, திமுக அமலாக்கத்துறைக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடுச்சு, டெல்லிக்கு போனதே வந்து பிரதமரை பார்த்து செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு தான், பீகார் தேர்தலுக்கு இங்கிருந்து 500 கோடி ரூபாயை திமுக கொடுத்துருக்கு அப்படின்னு யார் உண்மையை பேசினாலும், திமுக ஒரு ஊழல் கட்சி, ஒரு குடும்ப கட்சி, ஒரு வாரிசு அரசியல் பண்ணுற கட்சி, அது கனிம வளத்தை, ஆத்துமணல் கொள்ளைய, இயற்கை வளத்தை சுரண்டு கொளுத்து தின்றுக்கிற ஒரு கட்சின்னு உண்மையை பேசினா நீ ஒரு சங்கி, நீ ஒரு பாஜக காரன், நீ ஒரு RSS அடிவரடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அதே தான் விஜயை பார்த்து சொல்லியிருக்காங்க.
அது மாறணும்னா நீங்க தான் வரணும். ஒவ்வொரு தயவு செய்து யாரும் குடி மது மறையணும்னு சொன்னா நம்ம நினைச்ச கனவு நிறைவேறணும். நம்ம அண்ணனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மட்டுமே தான் அந்த மது மாறும், இல்லைன்னா மாறாது. இன்னைக்கு குடிகார புருஷனால என் புள்ள படிப்பு வீணா போகுதுன்னு சொல்லிட்டு நான் தனி பொண்ணா நின்று என் பிள்ளைய இன்னைக்கு சாதிக்க வைக்கிறேன் இன்னைக்கு நான். அதனால ஒவ்வொரு மகளிருக்கும் சொல்றேன், நிறைய பேர் வீட்டுல அப்படிதான் குடிகாரங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களோட வாழ்க்கை வீணா போகுது. எல்லாரும் சேர்ந்து நம்ம நினைச்ச கனவை நிறைவேற்றணும் நம்ம அண்ணனுக்காக. அந்த கனவு நிறைவேறிச்சுன்னா ஒவ்வொரு மகளிரோட நிலைமையும் மாறும், நம்ம குழந்தைகளும் முன்னேறுவாங்க. உங்களை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அனிதாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி ஓட்டு பிச்சை எடுத்த திமுக, நீட்டை நீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட இருக்குன்னு சொன்ன திமுக, நீட்டுக்கு எதிராக லட்சக்கணக்கான கிட்டத்தட்ட 88 லட்சம் கையெழுத்து தமிழ்நாடு முழுக்க வாங்கினதா சொன்னாங்க. 88 லட்சம் கையெழுத்துக்களை வாங்கி நாங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்ப போறோம்னு சொல்லிட்டு சேலம் மாநாட்டில் குப்பை தொட்டில போட்ட திமுக தமிழ்நாட்டில் இந்தியாவிலே எங்கும் நடக்கலை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீட் தேர்வு எழுத போன மாணவிகளுடைய உடைகளை கத்திரிச்சாங்க. தோடு தொங்கட்டா மூக்குத்தி எல்லாத்தையும் கழட்டினாங்க. ஹேர்பின்ல ஆரம்பிச்சு ஹேர் பேண்ட்ல ஆரம்பிச்சு பிரால இருக்கக்கூடிய உள்ளாடையில் இருக்கக்கூடிய ஊக்கு முதற்கொண்டு சோதனை பண்ணி கலட்டி எறிஞ்சாங்க. அப்போ உங்களுக்கு கோபம் வரல? யோ, இந்த மாதிரி மூக்குத்தியை கலட்டினா, உள்ளாடையை கலட்டினா, சுடிதாரை கட் பண்ணி வெட்டினா அந்த மாணவிக்கு அந்த மாணவனுக்கு எப்படி வந்து தேர்வு எழுதக்கூடிய மனநிலை இருக்கும்? அப்போ என் பிள்ளைகள் வந்து மருத்துவர் ஆகக்கூடாதுங்கிற நோக்கத்தில் நீ பண்றியா அப்படின்னு கேட்கணும்ல. எப்படி கேட்பாங்க? அப்படி அந்த மாதிரி மூக்குத்தியை கலட்டுறது, தோடை கலட்டுறது, தொங்கட்டானை கலட்டுறது, உள்ளாடையை கலட்டுறது தமிழ்நாடு காவல்துறை. அந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு அனுப்பிய தேர்வு மையத்தினுடைய அதிகாரிகள் கிடையாது. தமிழ்நாடு அரசு பாதுகாப்புக்கு அனுப்பிய காவல்துறை கலட்டியது. கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஏன் ஊப்பியில் மாப்பியில் கூட கழட்டப்படலை, தமிழ்நாட்டில் கழட்டப்படுதுன்னா அப்போது வராத கோபம் உங்களுக்கு விஜய் பேசணும்னு வருதுன்னா என்ன அரசியல்? என்னன்னா இந்த நீட்டை வைத்துக்கொண்டு திமுக கடந்த 5 ஆண்டு காலமாக, சொல்லப்போனால் 2017 தொடங்கி கடந்த 8 ஆண்டு காலமாக ஒரு பெரிய அரசியலை, உணர்வு வயப்பட்ட ஒரு அரசியலை, எங்க மாணவிகளுடைய கல்வி கனவு பாதிக்கப்படுது. ஏழைகள் மாணவ மருத்துவராகக்கூடாதா? ஒடுக்கப்பட்டவர் மருத்துவராகக்கூடாதா? பிற்படுத்தப்பட்டவர் மருத்துவராகக்கூடாதா? இப்படி கேட்டு கேட்டு எல்லாரும் ஆகணும் தான். சாதாரண மனிதர் மருத்துவராகணும், மருத்துவரே இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்த ஒருத்தன் மருத்துவராகணும், அதுக்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்படணும், நீட் இல்லாத ஒரு தேர்வு முன்னாடி இருந்து போல நுழைவுத் தேர்வுகள் உருவாக்கப்படணும். யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கான எந்த நடவடிக்கையை திமுக எடுத்திருக்கு?
நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
நான் சொல்றேன், தைரியமா சொல்றேன். ஆமா, நாங்க தேர்தலில் சொன்னோம், வாக்குறுதி சொன்னோம், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான அனைத்து முயற்சியும் எடுப்போம்னு சொன்னோம். ஆனா சொன்ன வார்த்தைக்கு உண்மையாக அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். சட்டமன்ற உரையிலையும் நான் சொன்னேன், இந்த நீட் தேர்வை ஒழிக்கணும்னா இது மக்கள் போராட்டமாக மாற வேண்டும்.
மாலை 6 மணிக்கு இறந்த உடனே அவசர அவசரமாக நீதிமன்றத்துக்கு போய் காலையில் 8 மணிக்கு நீதிமன்றத்தை திறந்து மெரினா பீச்சில் வந்து சுடுகாடு அமைப்பதற்கு அனுமதி வாங்கிட்டு வந்த திமுக, இடி ரெய்டு வந்த உடனே இடி ரெய்டு வரக்கூடாது, இடி எல்லைகளை தாண்டி விட்டது என்று உச்சநீதிமன்றம் வெக்கேஷன் டைம்ல கூட உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவசர வழக்கா எடுத்து விசாரிக்க வச்சு முகில் ரோத்தகியை கூட்டு போய் 30 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு ஃபீஸை கொடுத்து 5-6 மிக மிகப்பெரிய வழக்கறிஞர்லாம் போய் பேசி இடிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு தடையை வாங்கி கொண்டு இடி ரெய்டே நடத்தப்படக்கூடாது என்று ஆர்டரை வாங்கிட்டு வந்த திமுக நீட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்று தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு வருவதற்கும் இல்லை ஒட்டுமொத்தமான இந்தியாவில் விலக்கு பெறுவதற்கும் ஒரு பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கணும்ல. நடத்தியிருந்தா நீங்கள் விஜயை கேட்கலாம். நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தி நீட் தேர்வை ரத்து பண்ண போய்கிட்டு இருக்கோம், இந்த தேர்வில் போய் நீங்கள் நீட்டு தான் உலகமானு கேட்குறீங்க அப்படின்னு கேட்குற தகுதி உங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, விஜய் அவர்கள் பேசியதில் தவறு இருக்கா? அவர் என்ன மருத்துவர் யாரும் படிக்கக்கூடாது, யாரும் மருத்துவர் ஆகாதீங்க, உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழிலை பண்ணுங்க அப்படின்னு அவர் பேசலையே. ஐயோ, ஒருத்தன் அவர் நடித்து சம்பாதிச்ச காசுல அந்த பணத்தில் தன் சொந்த பணத்தில் வைர மூக்குத்தி வாங்கி கொடுக்குறான். வைத்தறிச்ச உனக்கு வரத்தானே செய்யும். சொந்த பணத்தில் யாராவது ஒருத்தன் உதவி செஞ்சாலே போதும், உதவின்னு செஞ்சாலே அவங்களுக்கு வலிக்கும். அப்படித்தான் வந்து இந்த சென்னையில் வந்து வியாசர்பாடி பகுதியில் சத்தியமூர்த்தி நகரில் தவெகவை சார்ந்த நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள் போயிட்டு உதவி செய்ய போகும்போது காவல்துறையை வச்சு திமுக கும்பல் அடிக்குது. ஏன்னா உதவி செஞ்சால் பிடிக்காது. புடுங்கி புடுங்கிய பழக்கப்பட்டவனுக்கு, பறிச்சு பறிச்சு பழக்கப்பட்ட கும்பலுக்கு விஜய் உதவி செய்கிறாரு, அதுல நல்ல பேர் வாங்கிடுவாரோ அப்படிங்கிற அந்த பொறாமையில எரிச்சல்ல விஜய் மீதான அவதூறு மட்டும் கிடையாது, இது தவெக மீதான அவதூறும் கிடையாது. நீட்டுங்கிற இந்த பிம்பத்தை வைத்துக்கொண்டு திமுக ஒரு போலியான அரசியலை கட்டமைத்திருக்கிறது என்பதுதான் இது காட்டுது. நீட் தேர்வு குறித்து விஜய் அவர்கள் பேசியதை தாண்டி இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசியதுல உண்மையிலேயே மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்மை செஞ்சிருக்காரு. என்னன்னா, எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிறதா இங்க இருக்கிற மிகப்பெரிய குழப்பமே.
பக்கத்து வீட்டில் ஒருத்தன் ஒரு கோர்ஸ் படிச்சிருப்பான். அந்த கோர்ஸ் படித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கும். அதையே இந்த பிள்ளைக்கு படிக்க வைப்பாங்க. அது அவனுடைய தனித்திறமையாக இருக்கும். எதிர்த்த வீட்டில் ஒருத்தன் வந்து ஒரு கோர்ஸ் படிப்பான், அப்போ அதை படிப்போம், அதை படித்தா தான் சம்பளம் கிடைக்கும், அதை படித்தா வந்து ஹெச்சியில் வேலை கிடைக்கும், அதை படித்தா வந்து அங்கே அமெரிக்காவில் வேலை கிடைக்கும், அதை படித்தா லண்டனில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன் சக்ஸஸ்ஃபுல் ஆகிருப்பான். அப்போ அதை வந்து ஒட்டுமொத்தமான எல்லாருடைய தலையிலையும் கட்டக்கூடிய ஒரு இது இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இலவச ஆலோசனை மையங்கள் அப்படிங்கிற பேரில் +2 முடிச்சிட்டிங்களா, அடுத்து நீங்கள் என்ன படிக்க வேண்டும், எது படித்தா உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்கும், எது படித்தா லைஃப்பில் செட்டில் ஆகலாம், எது படித்தா ஃபாரின் அப்ராடு போகலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு இலவசமான ஆலோசனை மையங்கிற பேரில் காசு வாங்கிட்டு பண்ணுறாங்க, காசு வாங்காமல் பண்ணுறாங்க. கல்லூரிகள் கூட டீல் போட்டுக்கிறது. அப்போ இந்த மாணவிகள்கிட்ட அந்த கல்லூரியில் என்ன கோர்ஸ் இருக்குமோ அதை கொண்டு போய் வம்படியாக சேர்த்து விட்டு அந்த இவங்க கொடுக்குற பணத்துலேருந்து இவன் கமிஷனை வாங்கிட்டு போயிடுவான். அப்போ ஒரு கைடன்ஸ் இல்லாத ஒரு மாணவ மாணவிகள் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. என்ன கோர்ஸ் எடுக்கிறது, எதை எடுத்தால் லைஃப் நல்லாயிருக்கும், எதை எடுத்தால் வந்து ஒழுங்காக படிக்க முடியும்னா, கடந்த 2024 2 லட்சம் பேர் இன்ஜினியரிங் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ள என்ட்ரானது யாருன்னா 1,30,000 பேர் தான். படித்து வெளியே வரது எத்தனை பேர்னு பார்த்தா ஒரு 60,000 பேர் தான் வெளியே வருவான். அதில் எத்தனை பேர் வேலை கிடைக்குதுன்னு பார்த்தா ஒரு 15,000 பேர் தான் வேலை கிடைக்கும். அப்போ கிட்டத்தட்ட 3 லட்சம் இன்ஜினியரிங் சீட்ஸ் இருக்குது. 1.5 லட்சம் பேர் உள்ளே போகிறான், 70,000 பேர் வெளியே வரான், 15,000 பேருக்கு வேலை கிடைக்குது. மீதி எங்கே போகிறான்னு தெரியல. ஏன்னா அவனுக்கு என்ன கோர்ஸ் எடுக்கணுமே தெரியலை. அப்போ அந்த வழிகாட்டு நெறிமுறை ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆள் கிடையாது பல பேருக்கு. அதுவும் இந்த இதுக்கு முந்தைய தலைமுறைகளே அந்த 90s கிட்டுக்கு வழிகாட்டுறது இல்லாமல் பல பேருடைய வாழ்க்கை நல்லா படித்து +2லாம் நல்ல மதிப்பெடுத்த பல பேருடைய வாழ்க்கை வந்து திசை மாறி போயிடுச்சு. இன்றைக்கி ஜொமோட்டோவில் ஸ்விக்கியில் வேலை பார்க்குறவங்கள பெரும்பான்மை இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் சரியான வழிகாட்டுதல் இல்லை. என்ன படிக்கணும், என்ன இன்ஜினியரிங்கில் வந்து அவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது, ஆனால் சரியான சப்ஜெக்ட் எது ஃபியூச்சராக இருக்கும், எதை படித்தா சரியான வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதை விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது மூலமாக ஒரு பெரிய கதவு திறக்கப்படுது. விஜய் அவர்களுடைய கொள்கையில் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் நமக்கு சில விமர்சனங்கள் இருக்குது. அந்த விமர்சனத்தை நம்ம வெளிப்படைத்தன்மையோட ஃப்ராங்காகவே பேசியிருக்கோம். ஆனால் வார்டனா இருந்தாலே அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசினாலே விமர்சிப்போம், விஜய்னாலே விமர்சிப்போம் அப்படின்னு திமுக ஒரு சைக்கோத்தனமா ஒரு அரசியலா பண்ணுதுல, அதை நம்ம பண்ண முடியாது. விஜய் அவர்கள் இன்றைக்கு பேசியது ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிற கருத்து தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கிறத நான் ஏற்கல. எங்களுடைய பார்வை, ஒரு நாட்டில் மருத்துவத்திற்கு, மருத்துவ கல்விக்கு, மருத்துவர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகம்னு அர்த்தம். ஒரு நாட்டில் நீதிபதிகள் எல்லாம் தேவதூதர்களாகவும் இறைவனை ஆண்டவனை போல போற்றத்தக்கவராகவும் இருந்தவர்களா அந்த நாடு குற்றச்சமூகமா போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். எந்த நாட்டில் இல்லாத கொடுமை என் நாட்டில் தான் ஒரு விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு கொடுமையாகவும் கடினமாகவும் இருக்குது. இங்கேதான் நீங்க விரும்பியதை படிக்கவே முடியாது. பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை. அதை கொடுக்க மறுப்பது பெரிய கொடுமை. அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசு.
அதனால தம்பி சொல்றது சரிதான். அதுக்காக நீட்டில் நம்ம நீட்டில் எழுதி மருத்துவராக முடியுங்கிறதுக்காக உயிரை மாய்த்து கொள்கிறதெல்லாம் ரொம்ப மன வலியை தருது. நம்ம பிள்ளைகள் அதுக்கு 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 நம்ம துணிவும் வரணும். சரி வரல விடுவோம், அடுத்த முறை எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு துணிவு வரணும். பிள்ளைங்க வந்து பாருங்க மனமுதிர்ச்சி ஏற்று இந்த தோத்து போயிடுவோமோங்கிற அச்சத்திலே தற்கொலை செஞ்சு கொள்வது அது ரொம்ப கஷ்டமா இருக்குதுல்ல.
ஒரு சமூகத்தில் மருத்துவர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அந்த சமூகம் நோயாளிகள் அதிகமாக இருக்கிற சமூகம், நோய் அதிகமாக இருக்கிற சமூகம். ஒரு சமூகத்தில் போலீஸ்காரங்க அதிகமாக இருக்காங்க, நீதிபதிகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அந்த சமூகம் குற்ற சமூகம்னு அர்த்தம். ஒரு சமூகத்தில், எந்த சமூகத்தில் ஆசிரிய பெருமக்களையும் விவசாயிகளையும் கொண்டாடுறாங்களோ அந்த சமூகம் தான் நல்ல சமூகம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து பல முறை பேசியிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, உலகம் ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்லி விஜய் சொல்றாரு. அண்ணன் சொன்னதுதான் தம்பி சொல்றாரு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.